குமாரஸ்தவம் பாடல் அனைத்து முருகன் கோவில்களிலும் கல்வெட்டாக பதிக்கப்பட்டிருக்கும். சிலர் அதை கவனித்து வாசித்திருக்கலாம். இன்னும் சிலர் ஓம் என குறிப்பிட்ட வேல் வரைந்திருப்பதால் முருகனுக்குரியது ஏதோ வைக்கப்பட்டுள்ளது என வணங்கிவிட்டு சென்றிருப்பார்கள். பலர் அதை கவனித்திருக்க மாட்டார்கள். அப்படி பலருக்கும் தெரியாத குமாரஸ்தவம் பற்றியும் அது தரும் அற்புத பலன்கள் பற்றியும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். குமாரஸ்தவம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் துதியாகும். pamban சுவாமிகளால் அருளப்பட்ட இந்த துதியை பலமுறை பார்த்தும் படித்தும் இருந்தாலும் பலருக்கும் இதன் மகிமை தெரிவது கிடையாது. மொத்தம் நாற்பத்தி நான்கு வரிகள் கொண்ட இந்த துதி முருகனே அனைத்திற்கும் தலைவன் போற்றி முருகனின் அருளை வேண்டி பாடப்பட்டதாகும். இது கந்த புராணத்தின் சுருக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. மிக அற்புதமான இந்த துதியை தினமும் படிப்பவர்களுக்கு வாழ்க்கை மட்டுமல்ல தலையெழுத்தே மாறும் என சொல்லப்படுகிறது. ஆனால் இதை சொல்வதற்கு என்று முறை உள்ளது. குமாரஸ்தவம் படிப்பதற்கான விதிகள்: அசைவம் சாப்பிடுவதை நிரந்தரமாக நிறுத்திவிட்டுதான் இதை துதிக்க துவங்க வேண்டும். முதன் முதலில் துவங்கும் போது செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி திதி ஆகிய ஏதாவது ஒரு நாளில் துவங்க வேண்டும். அருகில் இருக்கும் முருகன் கோவில் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து முருகனின் படம் அல்லது சிலைக்கு முன்பு எட்டு முறை பாராயணம் செய்ய வேண்டும். எத்தனை முறை படிக்க வேண்டும்? அடுத்த நாள் முதல் தினமும் ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு தினமும் அபிஷேகம் செய்து திருநீறு, சந்தனம், குங்குமம் வைத்து அதையே முருகனாக பாவித்து இந்த துதியை பாராயணம் செய்யலாம். ஐந்து எண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து அதற்கு முன் அமர்ந்து இந்த துதியை சொல்ல விரைவில் பலன் கிடைக்கும். குமாரஸ்தவம் பலன்கள்: முருகனின் அருள் கிடைக்கும். எதிர்ப்புகள், பகை விலகும். வாழ்வில் நிம்மதி ஏற்படும். தீய சக்திகள் எதுவும் நெருங்காது. எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி வாழ்வில் சந்தோஷம் கிடைக்கும். சகல செளபாக்கியங்களும் கிடைக்கும். அனைத்து சமயங்களிலும் முருகன் அருள் துணை நிற்கும். வாழ்வில் பலவிதமான அதிசய மாற்றங்களை காணலாம். நடக்கவே நடக்காது என்ற காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தலையெழுத்தே மாறும் வகையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.